ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பத்தாம் பத்து நான்காம் திருமொழியினுடைய ஐந்தாவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவ அனுபவிக்க இருக்கிறோம். பெரிய திருமொழியின் இரண்டாம் திருமொழியும் மூன்றாம் திருமொழியும் ராமாவதாரத்திலே ஈடுபட்டு அரக்கர் பேசுவதாக பாடினார் திருமங்கையாழ்வார். இந்த திருமொழி முதல் கிருஷ்ணாவதாரத்திலே ஈடுபட்டு பேசுகிறார் திருமங்கையாழ்வார். அதிலும் இந்த திருமொழி யசோதை பாவனையிலே, யசோதை பேசுவதாகவே பெரியாழ்வார் எப்படி யசோதை பாவனையிலே பேசினாரோ அதே போல திருமங்கையாழ்வாரும் பேசுகிறார் இந்த நான்காம் திருமொழியிலே. கண்ணன் அம்புலியை நின் கையில் பிடித்து கொண்டு வந்தாயானால் நான் பால் உண்ண வருவேன் என்று யசோதையிடம் சொன்னான். முன் பாசுரத்திலே பார்த்தோம். அப்படிப்பட்ட வியக்கத்தக்க செயல்களை, ஆச்சரியமான செயல்களை செய்ய வல்லவன் நீ இல்லையா, நீ அல்லையோ என்று புகழ்ந்து பொழுது போக்காதே, நான் முளைக்கடுப்பை பொறுக்கும் நிலையில் இல்லை, உடனே வா, வந்து அம்மம் உண் என்று இந்த பாடலிலே யசோதை கண்ணன் எம்பெருமானிடம் பேசுகிறாள். மைத்த கருங்குஞ்சி மைந்தா மாமருது ஊடு நடந்தாய் வித்தகனே விரையாதே வெண்ணெய் விழுங்கும் விகிர்தா. இவையெல்லாம் அவனை எம்பெருமான் கண்ணனை புகழ்ந்து பேசும் வார்த்தைகள், வெளிகள், வெளி அழைத்தல். மைத்த கருங்குஞ்சி மைந்தா என்று அழைக்கிறாள். மாமருது ஊடு நடந்தாய், மாமருது ஊடு நடந்தவனே என்று அழைக்கிறாள். வித்தகனே விரையாதே வெண்ணெய் விழுங்கும் விகிருதா. இத்தனை போது அன்றி எந்தன் கொங்கை சுரந்து இருக்ககில்லா. இத்தனை போது அன்றி எந்தன் கொங்கை சுரந்து இருக்ககில்லா. உத்தமனே அம்மமுண்ணாய் உலகளந்தாய் அம்மமுண்ணாய் என்று கண்ணனை கண்ணனை அழைத்து பாடுகிறாள், சொல்லுகிறாள் யசோதை பிராட்டி. மைத்த கருங்குஞ்சி மைந்தா மாமருது ஊடு நடந்தாய் வித்தகனே விரையாதே வெண்ணெய் விழுங்கும் விகிர்தா. இத்தனை போது அன்றி எந்தன் கொங்கை சுரந்து இருக்ககில்லா. உத்தமனே அம்மமுண்ணாய், உத்தமனே அம்மம் உண்ணாய் உலகளந்தாய் அம்மமுண்ணாய். வித்தகன் என்றால் ஆச்சரியப்படத்தக்க குணசிறப்புகளை உடையவன். விகிர்தா வேறுபட்டவன். விகிர்தா என்றால் வேறுபட்டவன், எங்கும் கண்டறியாத ஒரு சாதுரியம் உடையவன் என்பதை விகிர்தா என்று அழைக்கிறாள்.
இந்த பாசுரத்திற்கான பதவுரை முதலில் பார்ப்போம். மைத்த கருங்குஞ்சி மைந்தா, மை போன்ற கரிய மயிர்முடியை உடைய குழந்தையே. மைத்த கருங்குஞ்சி, குஞ்சி என்றால் மயிர். அதாவது பெண்களுக்கு சொல்லும்போது கூந்தல் என்று சொல்வது வழக்கம், குழந்தைகளுக்கு சொல்லும்போது மயிர் என்று அல்லது குஞ்சி என்று சொல்வது வழக்கம். அப்படி மை போன்ற கரிய மயிர்முடியை உடைய குழந்தையே மைந்தா, மா மருது ஊடு நடந்தாய், பெரிய மருத மரங்களின் நடுவே தவழ்ந்து சென்று அருளியவனே. அந்த கதை அனைவருக்குமே தெரியும் நமக்கு அல்லவா? மருத மரங்களின் ஊடு சென்று அந்த மருத மரங்களை சாய்த்து அந்த மருத மரங்களினாக இருந்த அந்த கந்தர்வர்களுக்கு சாப விமோசனம் அளித்தாய் அல்லவா? அப்படிப்பட்டவனே, வித்தகனே, வியத்தகு ஆற்றல் உடையவனே, விரையாதே வெண்ணெய் விழுங்கும் விகிர்தா, வெண்ணையை அவசரப்படாமல் விழுங்கும் வேறுபட்ட செயலை உடையவனே, இத்தனை போதன்றி இத்தனை போது அன்றி எந்தன் கொங்கை சுரந்து இருக்ககில்லா. இந்த நேரத்திற்கு மேல், இவ்வளவு நேரத்திற்கு மேல் என் கொங்கைகள் சுரந்த பாலை வெளிப்படாமல் பொறுத்து கொண்டிருப்பவள் நான் அல்ல, பொறுத்து கொண்டிருக்க முடியவில்லை என்னால் என்கிறாள் யசோதா. உத்தமனே உலக உலகளந்தாய், மேம்பட்டவனே, உலகங்களை மூவடியால் அளந்தவனே, அம்மம் உண்ணாய் வா, வந்து பால் குடிப்பாயாக, அம்மம் உண்பாயாக என்று சொல்கிறாள். இனி இந்த பாசுரத்தினுடைய திரண்ட பொருளை சேர்த்து பார்ப்போம். மை போன்று கருத்த திருக்குறள் குழல்களை மயிர்முடியை உடைய சிறுவனே, பெரிய மருத மரங்கள் இடையே தவழ்ந்து சென்று அருளியவனே, வியத்தகு ஆற்றல் வாய்ந்தவனே, சாவகாசமாக வெண்ணையை வாரி விழுங்க வல்ல சாதுரியம் உடையவனே, இந்த நேரத்திற்கு மேல் என்னுடைய மார்பானது சுரந்த பாலை வெளிப்படாமல் இதுவரையில் இருந்தது போல் இனி இருக்க முடியாது. சிறந்த குணசாலியே, அம்மம் உண்ணாய். உலகத்தை மூன்று அடிகளால் அளந்த பிரானே, அம்மம் உண்ணாய் என்பதுதான் அந்த திரண்ட பொருளாகும். அஞ்சனம் போன்று கருத்து கண்ணுக்கு குளிர்ந்த குழல் கற்றையை உடையவனே. அஞ்சனம் என்றால் அந்த மை, கண்ணுக்கு தீட்டும் மை இருக்கிறதல்லவா, அதற்கு அஞ்சனம் என்று பெயர். கருப்பாக இருக்கக்கூடியது. அப்படி அஞ்சனம் போன்று கருத்து கண்ணுக்கு குளிர்ந்த குழல் கற்றையை உடையவனே, உரலோடும் கட்டுண்டு தவழ்ந்து செல்லும் அளவிலே இரட்டை மருத மரங்கள் இடையே தவழ்ந்து சென்று அவற்றை முறித்து தள்ளி அவைகளாயிருந்த குபேர புத்திரர்களையும் சாபத்திலிருந்து நீக்கி ஆச்சரிய சக்தியை காட்டியவனே.
நான், யசோதை பிராட்டி சொல்கிறாள், நான் வெண்ணெய் கலங்களை உரிகளிலே வைத்து சேமித்து கள்ளக்கயிறு இட்டு கட்டிவிட்டு படுக்கையில் போய் சாயும் வரையிலும் பதறாமல் இருந்துவிட்டு சாவகாசமாக பிறகு எழுந்து வெண்ணெயை வாரி விழுங்கக்கூடியவனே, நான் முளைக்கடுப்போடு நின்று நெடுநேரமாக கூப்பிட்டு கொண்டே இருக்கிறேன். இதுவரையிலும் ஒரு வழியாக பொறுத்து பார்த்தேன். அப்படி பொறுத்து பாடாற்றி இருந்திருந்தாலும் கூட இனி ஒரு நொடிப்பொழுதும் தாங்க முடியவில்லை, தாங்ககில்லேன். நீ உத்தமன் அல்லவா? உன் நோவை காட்டிலும் தாயின் நோவு அறியுமவன் அல்லவா நீ? உலகளந்தாய், ஒருவரும் விரும்பாதிருந்த போதும் எல்லோரிடமும் போய் நின்றவன் அல்லவா நீ? உலகளக்கும் போது எல்லா உலகத்திற்கும் எல்லோருடைய தலையிலும் அவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உன்னுடைய திருவடிகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தவன் அல்லவா? இப்போது நான் விரும்புவது உனக்கு மிகையாயிருக்கிறதோ? பிரானே, சடக்கென வந்து அம்ம முன்னாய் என்கிறார் யசோதை பிராட்டி. வித்தகன் என்றால் ஆச்சரியப்படத்தக்க தகுந்த குணசேஷ்டிதங்களை உடையவன். விரையாதே வெண்ணெய் விழுங்கும் என்றதில் இவனுடைய சாதுரியம் தொனிக்கும். எப்படி வெண்ணெய் உண்பதில் பதற்றத்தினால் யசோதை அந்த கலன்களை வைத்து விட்டு அப்படி சென்று படுக்கையில் சாய்வதற்கு முன்னமே அவசரப்பட்டு ஓடி சென்று எடுத்து விழுங்கிவிட்டு கையுங்களவுமாய் அன்னையிடம் அகப்பட்டு கொள்ளாமல் பொறுத்திருந்து அவள் சற்றே தூங்கியவுடன் மெதுவாக எழுந்திருந்து சென்று வாரி வாரி விழுங்குவானாம் வெண்ணையே. அதில் தான் அவனுடைய சாதுரியம் தொனிக்கிறது என்கிறார். விகிர்தா விக்ருதக என்ற வடசொல் தெரிந்து விழி உருபு ஏற்றது விகிர்தா. அச்சொல் வேறுபட்டவன் என்னும் பொருளுடையது. மற்றவர்களை விட வேறுபட்டவன், எங்கும் கண்டறியாத சாதுரியமுடையவனே என்றும் பொருள் சொல்லலாம். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். மைத்த கருங்குஞ்சி மைந்தா மாமருது ஊடு நடந்தாய் வித்தகனே. மையின் தன்மையை உடையதாய் கண்ணுக்கு குளிர்ந்து இருண்ட குழலை உடைய அரியா பிள்ளையே, பெரிய மருத மரங்களின் நடுவே நடந்தவனே, பெரிய செயல்களையெல்லாம் செய்யும் வியத்தகு ஆற்றல் உடையவனே, விரையாதே வெண்ணெய் விழுங்கும் விகிர்தா. இனி இப்படிப்பட்ட செயல்களை செய்ய மாட்டான் என்னும்படியாக படுக்கையிலே உறங்குவன் போலே கிடந்து நடித்து கிடந்து யசோதை தன்னை விட்டு வெளியே போன பிறகு வெண்ணையை விழுங்கும் வேறுபட்ட செயலை செய்பவனே.
இத்தனை போது அன்றி எந்தன் கொங்கை சுரந்து இருக்ககில்லா. நீண்ட நேரமாக நெடும்போதாக முளைக்கடுப்போடு இருக்கிறேன். இந்த நேரத்திற்கு மேல் இனிமேலும் என்னால் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. உத்தமனே, உன் வருத்தத்தை விட உன் தாயின் வருத்தத்தை நீ அறிபவன் அல்லையோ? உலகளந்தாய் வேண்டும் அளவிலே வந்து எல்லோரையும் தொழுகின்றவன் நீ அல்லையோ? உத்தமனே, அம்ம முன்னாய் உலகளந்தாய் அம்ம முன்னாய் வந்து என் இடுப்பிலே இருந்து பாலை அருந்துவாய், அம்மம் உண்ணாய் என்று யசோதை பிராட்டி கண்ணனை விரும்பி கேட்டுக்கொள்கிறாள் இந்த பாசுரத்திலே. பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். மைத்த கருங்குஞ்சி மைந்தா மாமருது ஊடு நடந்தாய் வித்தகனே விரையாதே வெண்ணெய் விழுங்கும் விகிர்தா இத்தனை போது அன்றி எந்தன் கொங்கை சுரந்து இருக்ககில்லா உத்தமனே அம்ம முன்னாய் உலகளந்தாய் அம்ம முன்னாய் என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.